கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. வாரத்தில் 6 நாள் குடிப்பேன். இந்த நேரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒன்றரை ஃபுல்லா வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு இந்த நேரத்துக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 ரூபாய் செலவு பண்ணிட்டு இருப்பேன். இப்படியே தான் என்னுடைய வாழ்க்கை ஒரு 15-20 காலம் போய் கொண்டு இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் 25 கிலோ அரிசி மூட்டையில மூட்டை மூட்டையா பாட்டில் சேருங்க எங்க வீட்டுல. அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய குடிகாரனா இருந்தேன். இந்த பாவியை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்டு கரத்தை பிடித்தார். நான் பிடித்து கொண்டேன். ஏன்னா எனக்கு யாரும் இல்லைங்க, அப்பா இல்லை, அம்மா இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இருந்தேன். என்னுடைய சுற்றி எல்லாரும் கைவிட்ட நிலையில் இருந்தேன். இயேசு கரம் பிடித்தார். அவர் கரத்தை நான் பிடித்துக் கொண்டேன். இன்றைக்கு பாருங்க, ரட்சிக்கப்பட்டு 7 வருஷம் ஆகுது. இந்த நாள் வரைக்கும் எந்த பழக்கமும் இல்லைங்க. குடியிலிருந்து மீட்டு இன்னைக்கு என்னுடைய இந்த ஜீவனுள்ள சாட்சியை ஒவ்வொரு பகுதியும் போய் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குடும்பமாக நானும் என் மனைவி பிள்ளைகள் இங்க இருக்கோம். நீங்க கேட்கலாம், இதனால என்ன உங்களுக்கு எதனா சைட்ல வருமானம் தராங்களா அதுன்ட்டு. நிச்சயமா சொல்றேங்க, நான் ஆட்டோ ஓட்டினா இன்னைக்கு ஒரு 2000 ரூபாய் சம்பாதிப்பேங்க. அது கூட வேணாம், எனக்கு செய்த நன்மையை சொல்வதற்காக உலகத்தை சொல்லுவான், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு நடந்த அற்புதம் அதிசயம் இந்த பகுதியில் ஒரு சகோதரனுக்காவது ஒரு தகப்பனுக்காவது நடக்காதா? அவங்க குடும்பத்தில் சமாதானம் ஏற்படாதா? சந்தோஷம் ஏற்படாதா? குடிப்பழக்கத்திலிருந்து மீள மாட்டாங்களா? அந்த வாஞ்சியோடு நான் உங்க பகுதியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேங்க. பிரியமானவர்களே, நீங்க உள்ள இருந்து கூட நீங்க கேட்கலாம். உங்களுடைய மனக்கண்ணு கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க 2000 ரூபாய் செலவு பண்ணி குடிச்சிட்டு பத்துட்டு இருப்பீங்க. நாளைக்கு உன்னுடைய நண்பர்கிட்ட போயிட்டு, எப்பா குடும்ப செலவுக்கு ஒரு 500 ரூபாய் கொடுப்பான்னு கேட்டு பாருங்க. நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நீ இயேசுவிடத்தில் கேள், உனக்கு இல்லை என்று அவர் எதையுமே சொல்வதில்லை. இயேசு என்னை கரம் பிடித்தார். இன்றைக்கு நான்